முதலாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இரக்கத்தின் இயேசு இரக்கமின்றி தீர்ப்பிடப்படுகிறார்.
இரக்கம் காட்டுபவன் இறப்பினும் உயிர் வாழ்கிறான் என்பதற்கு இறை இயேசுவே உன்னத உதாரணம். இதோ இயேசுவின் இறப்பு உயிர்ப்பு பயணம் தீர்ப்பிடப்படுதலில் தொடங்குகிறது.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இரண்டாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
பரமன் இயேசு மீது பாரமான சிலுவை சுமத்தப்படுகிறது.
இவ்வுலகின் பாவ பாரத்தை சுமக்க வல்லவருக்கு சிலுவை பாரம் ஒன்றும் பெரிதில்லை. ஆனால் அவரவர் சுமக்க வேண்டிய பாரத்தை பிறர் மேல் சுமத்தி இனிமை காணும் இவ்வுலகின் வினோத போக்குதான் வேதனை அளிக்கிறது.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
மூன்றாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிலுவை பாரம் அழுத்த இயேசு முதன்முறை கீழே விழுகிறார்.
வீழ்வது எழுவதற்கே.
விருட்சங்கள் ஏதோ விண்ணிலிருந்து விழும் அதிசயங்கள் அல்ல, வெறும் விழுந்த விதையின் வெளிப்பாடுகளே. இயேசு சிலுவை பாரத்தால் முதல் முறையாக கீழே விழுகிறார், விதையாக.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
நான்காம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு தன் தாய் மரியாளை சந்திக்கிறார்.
சில நேரங்களில் சிலரின் நினைவே நம்மை கடைசி வரை வாழ வைத்துவிடும். சில நேரங்களில் சிலரின் சந்திப்பு நம்மை சிலிர்க்க வைத்துவிடும். அப்படித்தான் இந்த மரியாளின் சந்திப்பு. இது இயேசுவை மரணப்பாதையிலிருந்து பிரிக்கும் சந்திப்பல்ல, இயேசுவின் கல்வாரி பாதைக்கு உரம் சேர்க்கும் சந்திப்பு.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
ஐந்தாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் சிலுவையை சீமோன் சுமக்கிறார்.
துயரமும் துக்கமும் யாருக்குத்தான் நேர்ந்தால் என்ன, கண்டவுடன் கலங்கும் உள்ளம் உண்மையில் உயர்ந்ததுதான். பாரம் தாளா சிலுவையை சுமக்கும் பரமன் இயேசுவை பார்த்ததும் பாரத்தை பகிர்ந்து கொண்ட சீமோன் மனிதத்தில் புனிதம்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
ஆறாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் முகத்தை வெரோனிகா துடைக்கிறார்.
இருப்பதில் கொடுப்பது மட்டுமல்ல கருணை, இருப்பதையும் கொடுப்பதுதான் கருணை. செய்வதறியாமல் திகைக்கும் மக்கள் மத்தியில் எதையாவது இயேசுவுக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணிய வெரோனிகாவின் எண்ணமும் உயர் கருணையின் வெளிப்பாடுதான்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
ஏழாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
வீழ்ந்தால் விதையாய் விழு, எழுந்தால் மரமாய் எழு என முதன்முறையாக இயேசு விழுந்தபோதே உணர்த்திவிட்டார். ஆனாலும் என்ன, மனிதன் இரண்டாம் முறை வாழ்வில் விழமாட்டான் என விதியேதும் இல்லையே. ஒரு முறை விழுந்து எழுந்த மாவீரனை இரண்டாம் முறை மிரட்டினாலும் மிஞ்சப் போவது வீரனின் வெற்றி மட்டுமே.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
எட்டாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
தன் நிலை மறந்து பிறர் துயருக்கு ஆறுதல் அளிக்கும் இயேசு நம் வாழ்வியல். என்ன செய்வதென்று அறியாமல் கண்ணீர் சிந்தி தங்களது துயரை வெளிப்படுத்தும் எருசலேம் பெண்களையும் இயேசு தன் துயர் மறைத்து தேற்றுகிறார்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
ஒன்பதாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
மூன்று முறை அல்ல, எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழ வேண்டும் என்னும் எண்ணத்தைத்தான் இந்த ஒன்பதாம் நிலை நினைவுபடுத்துகின்றது. வீழ்வது எழுவதற்கே. இயேசுவின் கல்வாரி பயணம் மூன்று முறை வீழ்வதோடு முடியவில்லை. அது ஒரு நீண்ட போராட்டம், நம் வாழ்வைப் போல.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
பத்தாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
உடலை மறைக்கும் ஆடைக்கு இவ்வுலகு தரும் மதிப்பை உள்ளிருக்கும் உணர்வுகளுக்கு தருவதில்லை. இயேசுவின் ஆடைகளுக்கு சீட்டு போட எடுத்த முயற்சிகளை அவர்கள் இயேசுவின் இறையாட்சிக்குள் நுழைய எடுக்க மறந்ததேனோ?
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
பதினொன்றாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
அறியாமை ஆடைகளையும் களையும், உயிரையும் களையும் என்பதின் வெளிச்சமே இந்த சிலுவையில் அறையும் நிகழ்வு. பிறர் அன்பில்லா அறிவிலிகளுக்கு ஆடை என்ன, உயிர் என்ன? இயேசு சிலுவையோடு ஒன்றாகிறார் நம் அறிவுக்கண் திறக்க.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
பனிரெண்டாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு சிலுவையில் மரிக்கிறார்.
வீரனுக்கு மரணம் மட்டும்தான் மரணம். ஆனால் கோழைக்கோ பயப்படும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மரணம்தான் என்பதை உணர்த்துகிறது இயேசுவின் சிலுவை மரணம். மரண வேளையில் பயந்து பாவ மன்னிப்பை தேடுவதை விட வாழும்போதே இயேசுவோடு வாழ் என்பதை உணர்த்தும் மரணம் இது.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
பதிமூன்றாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு தன் தாய் மரியாவின் மடியில் கிடத்தப்படுகிறார்.
இவ்வுலகில் விலைமதிப்பற்ற ஒரு இடம் உண்டெனில் அது தாயின் மடி மட்டும்தான். அது நாம் இறந்த பிறகு கிடைத்தால்தான் என்ன, கிடைக்காவிட்டால்தான் என்ன என்ற உருக்கத்தை உணர்த்துகிறது இந்நிலை. வாழும் வரை ஒரு கணம் கூட தீங்கு நினையா உள்ளங்கள் பெற்றோர்கள். வாழும்போதே மதிப்போம்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
பதினான்காம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார்.
ஒவ்வொரு முடிவும் மறு தொடக்கத்தின் வெளிப்பாடு. எல்லாம் முடிந்ததென இயேசுவை அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் இனிதான் தொடங்கப் போகிறது. இயேசுவுக்கு கல்லறையும் மீட்பின் கருவறைதான். தீமை வென்றதாக தோன்றினாலும் உண்மை வெளிப்படும் நேரம் தீமை ஒவ்வொரு நாளும் தோற்கும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமேன்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.